சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பது காலம் காலமாக இருந்து வருகிற நிலை. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் இது இருந்தது. காங்கிரஸ் கட்சி மாநாடு நடத்தினால் மாநாட்டில் வைக்கிற குடிநீர் பானையும் இரண்டாக இருந்தது. உயர் சாதியை சார்ந்த தலைவர்களுக்கு வேறு குடிநீர் பானை, பெரியார் போன்ற ஓபிசி சமூகத்தை சார்ந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகளை சார்ந்த தலைவர்கள் குடிப்பதற்கு இன்னொரு பானை. இது பெரியாருக்கு சுயமரியாதை உணர்ச்சியை தூண்டிவிட்டது. தர்மத்தின்படி பிராமணர்களை தவிர அத்தனை பேருமே தீண்டப்படாதவர்கள் தான் பார்ப்பான்களின் பார்வையில். திராவிடர்களில் இருந்தும் இவர்கள் வேறுபட்டவர்கள், சாதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், பார்ப்பன தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த மண்ணின் மூத்த குடிகள் என்பதை நிறுவுவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் ஆதி திராவிடர் என்கிற சொல்லை கையாண்டார். இன்னும் இந்த மண்ணிலே லட்சக்கணக்கான மக்கள் பட்டா இல்லாமல் புறம்போக்களை குடிசை போட்டு வாழுகிற அவலம் நீடிக்கிறது. என்னுடைய பெற்றோருக்கும் பட்டா இல்லை, என் தாத்தா பாட்டிக்கும் பட்டா இல்லை, அதற்கு முன்பு வாழ்ந்த மூத்தோருக்கும் பட்டா இல்லை. புறம்போக்கு நிலங்களிலே குடிசை போட்டு வாழக்கூடிய அவலம் இந்த மண்ணின் மைந்தராக இருந்தும் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைத்தும் கூட சொந்த வீடு இல்லை, பட்டா மனை இல்லை. சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது என்பது காலம் காலமாக இருந்து வருகிற நிலை. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் இது இருந்தது. வாவேசு ஐயர் என்பவர் ஒரு குருகுல பள்ளியை சேரன்மாதேவி என்கிற இடத்திலே வைத்து நடத்தினார். அந்த பள்ளியில் பார்ப்பன குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளும் படித்தார்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த பிள்ளைகளும் படித்தார்கள். முக்குலத்தோர் பிள்ளைகள், நாடார் பிள்ளைகள், கவுண்டர் பிள்ளைகள், முதலியார் வீட்டு பிள்ளைகள், பெரியார் சமூகத்தை சார்ந்த நாயக்கர் வீட்டு பிள்ளைகள் எல்லோரும் படித்தார்கள். அப்போதெல்லாம் திண்ணை பள்ளி தான், பள்ளிக்கூடம் கிடையாது. இப்போது இருப்பது போல் அரசு கட்டி கொடுக்கிற கட்டிடங்களில் பள்ளி இயங்குவது போல அப்போது கிடையாது. யாராவது ஒரு வீட்டிலே ஒரு திண்ணையில ஒரு குரு வந்து பாடம் சொல்லிக் கொடுப்பார். தேர்வு செய்துதான் பிள்ளைகளை எடுப்பார்கள். எஸ்சி எஸ்டி பிள்ளைகள் போய் உட்கார முடியாது. மற்ற பிள்ளைகள் வந்தால் கூட பிராமண பிள்ளைகள் ஒரு பக்கம் உட்கார்ந்து கொள்வார்கள். பிராமணர் அல்லாத பிசி, அதாவது எஸ்சியை விட மேல் சாதி என்று நினைக்கிறவர்கள் பிராமணர்கள் முன்னால் எஸ்சி பிள்ளைகள், அவர்களும் தீண்டப்படாதவர்கள் தான். அவர்களை தனியே உட்கார வைப்பார்கள். இவர்களுக்கு தனியே குடிநீர் பானை, இவர்களுக்கு தனியே குடிநீர் பானை. அவர்கள் பானையை இவர்கள் தொடக்கூடாது, தொட்டால் தீட்டு. வாவேசு ஐயர் நடத்திய குருகுல பள்ளியில் அந்த தீண்டாமை இருந்தது.
காங்கிரஸ் கட்சி மாநாடு நடத்தினால் மாநாட்டில் வைக்கிற குடிநீர் பானையும் இரண்டாக இருந்தது. உயர் சாதியை சார்ந்த தலைவர்களுக்கு வேறு குடிநீர் பானை, பெரியார் போன்ற ஓபிசி சமூகத்தை சார்ந்த பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சாதிகளை சார்ந்த தலைவர்கள் குடிப்பதற்கு இன்னொரு பானை. இது பெரியாருக்கு சுயமரியாதை உணர்ச்சியை தூண்டிவிட்டது. அது என்ன, பாப்பானர்களுக்கு மட்டும் தனி பானை, நாங்க அந்த அளவுக்கு கீழ் சாதியா என்கிற ஆத்திரம் வந்தது. அவர் உள்ளே அதை கேட்கிறார், எதிர்த்து பேசுகிறார். அதுவே முரண்பாடாக மாறுகிறது, மோதலாக மாறுகிறது. வேண்டாம், இந்த கட்சியே வேண்டாம் என்று உதறிவிட்டு பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியே வருகிறார். சாதி தீண்டாமை என்பது ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கு மட்டுமல்ல, ஓபிசி மக்களுக்கும் இருந்தது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மனு தர்மத்தின்படி பிராமணர்களை தவிர அத்தனை பேருமே தீண்டப்படாதவர்கள் தான் பார்ப்பான்களின் பார்வையில். இதை வட இந்தியாவில் கண்டறிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர், தமிழகத்தில் கண்டுணர்ந்தவர் தந்தை பெரியார். பெரியாருக்கு முன்னால் இதை கண்டுபிடித்தவர் பண்டிதர் அயோத்திதாசன். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னால் இதை கண்டுணர்ந்தவர் மகாத்மா ஜோதிபா பூலே. இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம். இவர்களை எல்லாம் விட இதை முன்கூட்டியே கண்டுணர்ந்தவர் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்ப்பனிய மேலாதிக்கத்தை, மனு தர்ம கொடூரத்தை கண்டுணர்ந்தவர் கௌதம புத்தர், பகவான் புத்தர். பகவான் என்றால் கடவுள் என்று அர்த்தம் இல்லை, பெருமதிப்புக்குரியவர், பிரபு என்று சொல்கிறார்களே அந்த சொல்லுக்கான பொருள். ஆக பார்ப்பன மேலாதிக்கத்தை எதிர்த்து, ஆரிய மேலாதிக்கத்தை எதிர்த்து, அவர்களின் கருத்தியலை எதிர்த்து, அவர்களின் கோட்பாட்டை எதிர்த்து, அவர்களின் கொள்கையை எதிர்த்து, அவர்களின் வேதங்களை எதிர்த்து பண்டிதர் அயோத்திதாசர் போன்ற தலைவர்கள் பயன்படுத்திய சொல்லாடல் தான் திராவிடர் என்கிற சொல்லாடல், திராவிடம் என்கிற கருத்தியல். அந்த திராவிடர் என்கிற சொல்லை ஆதி திராவிடர் என்று மேலும் ஒரு முன்னொட்டு வைத்து அதை தனியே பயன்படுத்துவதற்கான தேவை ஏன் வந்தது என்றால், திராவிடர்களில் இருந்தும் இவர்கள் வேறுபட்டவர்கள், சாதியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், பார்ப்பன தலைமையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த மண்ணின் மூத்த குடிகள் என்பதை நிறுவுவதற்காக பண்டிதர் அயோத்திதாசர் ஆதி திராவிடர் என்கிற சொல்லை கையாண்டார். ஆனால் இங்கே பிற தலித்துகள் அல்லது பட்டியல் சமூகத்தில் உள்ள பிற சாதிகள் அதை ஏற்க மறுத்தன. எங்களுக்கு ஆதி திராவிடர் வேண்டாம், எங்கள் பழைய சாதி பெயரே போதும்.
எனவே இன்றைக்கு அது என்னவாக சுருங்கிவிட்டது என்றால் பறையர்களுக்கான ஒரு பெயராக சுருங்கிவிட்டது. ஆனால் உண்மையில் அது அனைத்து தீண்டப்படாதவர்களுக்குமான பொது பெயர். மதராஸ் மாகாணத்தில் இருந்த தெலுங்கு பேசுகிற மக்களுக்கும் கன்னடம் பேசுகிற மக்களுக்கும் மலையாளம் பேசுகிற மக்களுக்கும் தமிழ் பேசுகிற மக்களுக்குமான பொது பெயர். தமிழ்நாட்டில் அப்போது இருந்த எழுபத்தி எட்டு சாதிகளுக்குமான பொது பெயர். வரலாறு எப்படி